வணக்கம் வாங்கோ. இன்றைக்கு ஒரு புது வீடியோவில் என்னென்னு கேட்டால், ஒரு எல்லாரும் வீடியோ போட்டு கொண்டிருக்கிறோம். என்னென்னு கேட்டால், இந்த கிளீன் ஸ்ரீலங்கான்னு சொல்லி அரசாங்கம் ஒரு புதிய நடைமுறைப்படுத்த சொல்லிட்டு தான் இந்த வருஷத்துலேருந்து சட்டம் ஏற்கனவே இருக்குது, புது சட்டம் இல்லை. ஆனால் போலீஸ்காரரை சட்டத்தை நடைமுறைப்படுத்த சொன்னபடியால் போலீஸ்காரர் அந்த கார்களுக்கு முன்னுக்கு பூட்டினது, ஆட்டோக்களுக்கு முன்னுக்கு பூட்டினது எல்லாம் கரெக்டாக சொன்னவங்க. அது உண்மையாக தவறுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லினோம். ஆனால் உண்மையாக அது தவறு இல்லை, அது சரியான விஷயம் என்றால் விபத்துகள் கூட வரும். சரியா? இங்கே பாருங்கள், வெளிநாடுகளில் நாங்கள் ஒன்று கூட பூட்டல, அது ஒரு ஸ்டிக்கர் ஒட்டுறா கூட சட்டத்துக்கு ரெண்டு தான் ஒட்டலாம். இங்கே பாருங்க, பாருங்க இந்த வாகனத்தை பாருங்க, பாருங்கள் இந்த காரில் எங்கேயும் முன்னுக்கு எதாவது பூட்டி கிடக்கா, சைடில் எங்கேயும் பூட்டி கிடக்கா பாருங்க, பாருங்க. இது ஒட்டி கிடக்கு. காரணம், இந்த கார் புகை சுத்தகரிக்கப்பட்டு பெரிய சிட்டிகளுக்கு ஓடலாம். இந்த பச்சை இது ஒட்டாட்டில் நான் அந்த சிட்டிகளுக்கெல்லாம் போகலாது. சரியா? அதால் சட்டத்தை நடைமுறைப்படுத்து. பாருங்க, வேறு எதுவும் ஒட்டி கிடக்கா, வேறு எங்கேயாவது ஸ்டிக்கர் ஒட்டி கிடக்கா? நீங்கள் ஒரு தர் வீடியோ போட்டிருந்தா ரெண்டு கேட்டால் காரில் ஸ்டிக்கர் ஒட்டதை எடுக்க சொல்லி சொல்லுங்க. அந்த டேக்ஸ் இன்சூரன்ஸ் இலங்கையில் அது உண்மையாக டேக்ஸ் இன்சூரன்ஸ் அது அவையில் சரியான முறையை நடைமுறை செய்தால் செய்யலாம். இங்கே பாருங்க, இங்கே டேக்ஸ் இன்சூரன்ஸ் எப்படி கிடக்காண்டு பாருங்க. இந்த கார் செக்கிங்கு போனது. சரியா? இந்த கார் செக்கிங் போனது எங்கே இருக்குது? இங்கே பாருங்க, வார வருஷம் இருபத் இருபத்தாறாம் ஆண்டு உங்கள் வடிவா காட்டிலும் தெரியாது, இருபத்தாறு நாலாம் மாதம் வரைக்கும் இந்த கார் ஓடலாம் ரோட்டில் ரெண்டு அனுமதி தந்திருக்கிறோம். மற்ற இந்த ஸ்டிக்கர் அரசாங்கம் ஒட்டினது, இதில் டேக்ஸ் இன்சூரன்ஸ் எல்லாம் இது இருந்தால் டேக்ஸ் இன்சூரன்ஸ் இருக்கான்ற அர்த்தம். இது இந்த ஸ்டிக்கர் வந்து போலீஸ்காரர் ஒட்டினால் டேக்ஸ் இன்சூரன்ஸ் இல்லை எடுத்தான் அர்த்தம். ஓகே, இதை எடுத்தால் ஸோ இந்த ஸ்டிக்கரை டேக்ஸ் இன்சூரன்ஸ் கட்டாட்டில் அரசாங்கம் போலீஸ்காரங்க அறிவிக்கும் இந்த காரண்ட இதை உரியும் கொண்டு அவங்க வந்து இதை உரிச்சு விட்டாங்கன்னு சொன்னால் நாங்கள் ரோட்டில் ஓடைக்க போலீஸ்காரன் பிடிச்சாலும் எங்களுக்கு பயங்கர ஃபைன். சரியா? அப்போ இது அரசாங்கம் தான் புதிய நடைமுறையில் கொண்டு வரணும். இப்படி நம்பர் பிளேட்டில் ஸ்டிக்கர் ஒட்டி விட்டால் உங்களுக்கு டேக்ஸ் இன்சூரன்ஸ் இல்லாமல் இன்னும் கொட்ட வேண்டிய கட்டாயம் இல்லை. பாருங்க, கார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாலாம் பேர் வரைக்கும் ஒரு கண்ட்ரோலும் இல்லாமல் ஓடலாம், ஸ்டிக்கர் ஒட்டி கிடக்கு. அடுத்தது இந்த ஸ்டிக்கர் கிடக்கு, இதில் டேக்ஸ் இன்சூரன்ஸ் எல்லாம் இது இல்லையான்னு சொன்னால் டேக்ஸ் இன்சூரன்ஸ் இல்லையான்னு அர்த்தம். சரியா? அப்போ பாருங்க, அப்படி என்ன பாருங்க, உள்ளுக்கு போகிற இங்கே பாருங்க, இதை பாருங்க. இது எங்களோட கார் பழுதாய்க்கு ஹைவேல எங்கே நின்றால், ரோட்டில் நின்றால் இந்த யூனிஃபார்ம் போட்டுக்கொண்டு நிற்கணும் நாங்கள் கட்டாயம், சட்டத்தில் இடம் இருக்குங்க. சரியா? அடுத்தது பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, முதலுதவி பொட்டி. இந்த முதலுதவி பொட்டி இல்லாமல் இந்த காரில் ஓடக்கூடாது. நாங்கள் சட்டத்தை சரியாக செய்கிறோம். சரியா?
இங்கே பாருங்க, வான் ஸ்ட்ரைக்கான்னு சொல்ல முக்கோணி எச்சரிக்கை. எங்களோட கார் இங்கே பாருங்க, மூணு சாமான். எந்த கார் எங்கேயும் பழுதாகி நின்றால் எந்த கார் எங்கேயும் பழுதாகி நின்றால் இந்த உடுப்பை போட்டுக்கொண்டு நான் வெளியில் நிற்கணும் ரோட்டில். என்ன கார் வந்து கட்டி இழுக்கும் வரைக்கும் தூக்கும் வரைக்கும். இது நான் சட்டத்தை மதிக்கிறேன். இங்கே பாருங்க, கார் பழுதாகி நின்றால் நான் நூறு மீட்டர் பின்னுக்கு தள்ளி இந்த முக்கோணம் வைக்கணும். சரியா? இது இல்லைன்னு சொன்னால் போலீஸ்காரன் என்ன பிடிச்சாலும் ஃபைன் அடிப்பான். இங்கே பாருங்க, முதலுதவி பட்டி. இந்த முதலுதவி பட்டி இல்லாமல் ஒரு நான் கார் வச்சிருக்கேன். பார்த்தீங்களா? நாங்கள் சட்டத்தை எப்படி ம மதிக்கிறோம். இதை விட்டுட்டு அதை செய்கிறான் இதை செய்கிறான் அதை பூட்ட விட்றான் இல்லையான்னு சொல்லி ஒரு இதுதான் சொல்றீங்க. இங்கே பாருங்க, எங்கே எங்கே ஸ்டிக்கர் ஒட்டி கிடக்கா எங்களுக்கு பாருங்க. ஆ எல்லாம் சரியாக தானே இருக்கு. ஏய், நீங்கள் சட்டத்தை அப்படி வச்சு கொண்டு போகிறீங்களே பாருங்க. ஆக ஒரே ஒரு ஸ்டிக்கர் மட்டும்தான் இந்த காரில் நடக்கும். பாருங்க பாருங்க, ஸ்டிக்கர் இருக்கா பாருங்க, எந்த இருக்கா? டயர் கூட புத்தகத்தில் உள்ள டயர் தான் போட்டுருக்கு. இந்த டயர் தான் போடணும்னு சொல்லி பாருங்க. விண்டர் டயர், இந்த டயர் குளிர்காலத்துக்கு இந்த டயர் தான் போடணும்னு சட்டத்தில் நடக்கு. அந்த போல விண்டர் டயர் போட்டிருக்கோம். சரியா? அரசாங்கத்தை பிள்ளையா சொல்லி சொல்லி சும்மா எல்லாம் வீடியோ போடாமல் உங்களோட காரில் உள்ள அந்த கம்பிகளை அந்த தகடுகளை அந்த ஸ்டிக்கரெல்லாம் க கலட்டி எறியுங்க. ஓகே, இப்போ அவற்றை வீடியோ நான் இதுக்கு பின்னால் போடுறேன். என்னென்ன இது சொல்லி வீடியோ வீடியோ போட்டிருக்காரு, அவற்றை வீடியோ இதோட நினைச்சுக்கிறோம் பாருங்க.
என்னென்னா சார், இந்த ஆட்டோவில் உள்ள ஃபிட்டிங்கெல்லாம் கலட்ட சொல்லி எல்லாம் கலட்டி கொண்டிருக்கோம். ஃபைன் அடிச்சு அடிச்சு கொண்டிருக்காங்க. இது வந்து அந்த சூரிய ஒளி அடிக்காமல் தான் பூட்டிக்கும், அதையும் கலட்ட சொல்லிக்காங்க. அதை கலட்டுறோம், ஒரு பிரச்சனையும் இல்லை சார். ஆனால் இதில் ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள் சார், ஒன்றும் இல்லை. இந்த இதில் ஸ்டிக்கர் இருக்கு, இதையும் பிரிக்க சொல்லிக்காங்க. என்னென்னு கேட்டால் உறிஞ்சி கண்ணாடியில் ஒட்டியிருந்தாலும் அதால் ஆக்சிடென்ட் வரும்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் சார், அதில் ஒரு இன்னொரு விடயத்தை நீங்கள் கருத்தில் கொண்டு இதையும் எங்களுக்கு நீக்கி தருமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். என்னென்னு சொன்னால் சார், இந்த ஆண்டு லைசன் இந்த இது தானே, இது ஒட்டல் என்று சொல்லி எனக்கு போன வருஷம் ஃபைனல் எழுதினவங்க இதை இதில் ஒட்டல் என்று சொல்லி இதுவும் உள்ளுக்குள்ளே இருந்து பார்த்தா கண்ணாடி மறைக்குது, எங்களுக்கு வெளியில தெரியுது இல்லை. அதோட இந்த கிளீன் ஸ்ரீலங்கான்ற நடவடிக்கை எடுத்து நடக்கு வேலை நடக்குது. பாராட்டுகள், வாழ்த்துக்கள். நாங்கள் உங்களோட சட்டத்துக்கு கட்டுப்படுறோம், ஓகே, அதில் ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த ஆண்டு லைசன் ஒட்டுறதையும் நீங்கள் நித்தாட்டினீங்கன்னா மிகவும் பெரிய ஒரு உதவியாக இருக்கும். இது எங்களுக்கு உள்ளுக்கு இருந்து பார்த்தா இந்த கண்ணாடியை பாருங்க, நாலு இஞ்சிக்கு மறைக்குது. ஒரு இஞ்சே ஒரு ஆக்சிடென்ட்டுக்கு காரணம்னு சொல்லி சொல்றாங்க கண்ணாடியில் ஒட்டினா. இது நாலு இஞ்சிக்கு அப்படி ஒட்டி இருக்கு. இது ஒட்டலண்டா நமக்கு தடகுடம் எழுதுறாங்க, ஃபைன் கட்ட வேண்டியிருக்கு. இதையும் இல்லாமல் செஞ்சு வந்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு உதவியா இருக்கும்.